ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆத்தென்டிக்காக எப்படி வந்து ஒரு மோர் குழம்பு வந்து செய்கிறது. நம்ம பாட்டி காலத்துலலாம் செஞ்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி முறையில் ஒரு மோர் குழம்பு ரொம்ப அருமையாக எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத தான் நான் சொல்ல போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த மோர் குழம்பு வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மோர் குழம்புக்கு ஒரு பெரிய ஃபேவரட்டாக எல்லாருமே இருப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடை வந்து நீங்கள் இதுக்குன்னு சுட்டு அதில் வந்து வடையில் ஊற வச்சு மோர் குழம்பு வடை சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சுட சுட நீங்கள் இட்லிக்கு வந்து மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதோடைய டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது மோர் குழம்பு பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து துவரம் பருப்பும் ஒரு 3 ஸ்பூன் வந்து பச்சை அரிசியும் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஊற வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊறினா போதும். ரெண்டும் ஈக்குவலாக நம்ம போட்டுக்கிறோம். பச்சரிசி துவரம் பருப்பு ஈக்குவலாக எடுத்துகிட்டு அதை ஊற போட்டிருக்கேன். 1/2 அன் ஹவர் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தயிர் எடுத்துக்கிறேன் ஒரு கிண்ணத்தில். ஸோ இந்த தயிரில் வந்து இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி கூட நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் உப்பு நம்ம போட்டாலும் பத்தாது. ஏன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றும் போது உப்பு கொஞ்சம் தேவைப்படும். அப்புறமா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா இதை மோர் மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு விஸ்கு வச்சோ இல்லை நீங்கள் ஒரு கரண்டி வச்சோ நல்லா கட்டித்தன்மை இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெயில் இப்போ நமக்கு என்ன தேவை, காரம் வந்து எவ்வளோ தேவையோ அந்த இப்போ எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டு வதக்கிக்க போகிறோம். இதோடு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அடுத்தது அப்படின்னா இஞ்சி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ பச்சை மிளகாவும் இஞ்சியும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி வந்து ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இருக்க இஞ்சி நான் போட்டிருக்கேன். இதோடைய வாசம் வந்து மோர் குழம்புல ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் பச்சையாகவே பச்சை மிளகா போடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. உங்களுக்கு அந்த வாசமும் அடிக்கும், காரமும் அதிகமாக இருக்கும். இப்படி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மோர் குழம்பு வாசம் வரும் நமக்கு, பச்சை மிளகா வாசம் தெரியாது. ஸோ இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதோடு சேர்த்து என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பாருங்கள். சீரகம் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வாசம் நல்லாயிருக்கும். சீரகம் ரொம்ப நல்லது மோர் குழம்புல சேர்க்கும்போது. ஸோ சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியும் பருப்பும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். பச்சரிசியும் துவரம் பருப்பும் அதே தண்ணி தான், ஊற வச்ச தண்ணி தான் அரைக்க போகிறேன். அதுக்கு அடுத்து வந்து இதில் ஒரு பெரிய துண்டு தேங்காய் வந்து சின்ன சின்னதாக வந்து அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி. இதில் நீர்க்காய் அதிகமாக சேர்ப்போம். இப்போ நான் இன்றைக்கி புடலங்காய் வந்து எடுத்துக்கிறேன். இதை நம்ம வதக்கும் போதே அதுலேயும் வதக்கலாம், இல்லைன்னா தனியாக வேக வச்சியும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் தனியாக தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் பொடி போட்டுட்டு இதை வந்து வச்சு இதை கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இதில் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கோங்க, அது வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சு. லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைனா குழம்புல சேர்க்குறப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். இது ஒரு பக்கம் நல்லா வந்து வேகட்டும். இப்போ பாருங்கள், நான் மையாக அரைச்சி கொண்டு வந்துட்டேன் அந்த பேஸ்ட்டை. இதை வந்து இந்த மோரில் வந்து சேர்க்க போகிறேன். இது கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம், ஏன்னா நிறைய தண்ணி அடித்து இதில் சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ அந்த ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதிலே வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து தண்ணியாக இருந்துச்சுனாலும் பரவாயில்லை, ஏன்னா நம்ம சேர்த்துருக்க அந்த அரிசி, பருப்பு, தேங்காய் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்கும்போது திக்னஸ் கொடுக்கும். ஸோ அதுனா கொஞ்சம் தண்ணியாகவே கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சரி பார்த்துக்கோங்க. இதில் பெருங்காயம், அதே மாதிரி மோர் குழம்புல நான் சொன்ன மாதிரி இது வந்து பெருங்காயம் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். எவ்வளோ எவ்வளோ பெருங்காயம் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக நான் சுண்டக்காய் வத்தல் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த லாஸ்ட்டாக அதில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மோர் மிளகா இருக்கிறவங்க இதோடு சேர்த்து மோர் மிளகாவும் வறுத்து எடுத்துக்கோங்க. மோர் குழம்புல சேர்க்குறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட மோர் மிளகா இல்லை, அதனால் சுண்டக்காய் வத்தல் மட்டும் நான் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இதே எண்ணெயிலே கடுகு போட்டுக்கலாம். ஒரு 6-7 மிளகு போட்டுக்கிறேன். சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அப்புறம் காஞ்ச மிளகா 2 வந்து உடச்சி போட்டுக்கிறேன். அப்புறம் இதெல்லாம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே இந்த புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நசுங்குனா நல்லா மசியுது. ஸோ இதை எடுத்து தனியாக இப்போதைக்கு வச்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நீங்கள் வெண்டைக்காய் சேர்த்து செய்கிறப்போ இந்த மாதிரி தனியாக வேக வைக்கக்கூடாது. இந்த வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா வெண்டைக்காவை சேர்த்து இதுலேயே வேக வைக்கணும். இப்போ அடுத்து நான் தக்காளி சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இந்த தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து எந்த நீர்க்காயாக இருந்தாலும் சேர்ப்பீங்க. இப்போ நான் புடலங்காய் வேக வச்சு எடுத்தேன் இல்லையா, இதுக்கப்புறம் வேக வைக்காமல் கூட நான் சேர்த்து அப்படியே மூடி போட்டு அதை என்ன பண்ணலான்னா வேக வைக்கலாம். பெருங்காயமும் அதுலேயும் நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன், மோர்லேயும். இப்போயும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்க்க சேர்க்க இதோடைய வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம வேக வச்ச புடலங்காயை இதில் சேர்த்துக்கிட்டு இதை கொஞ்சம் வதக்கிடலாம். ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு 2-3 கலர் வந்து இதில் கலரி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இது வெந்து தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வெண்டைக்காய் போடணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? போட்டு அது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மோர் கலந்துக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றுறேன். லைட்டானா இப்படி ஒரு கால் கிளாஸுக்கும் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா அது கொதிக்கும் போதே இந்த மோரை ஊற்ற வேண்டாமே, எண்ணெயில் மோர் ஊற்ற வேண்டாம்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த மோரை வந்து நல்லா கலரி இதில் ஊற்றிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். அந்த நம்ம போட்டிருக்கக்கூடிய அரிசி பருப்பெல்லாம் சேரும்போது இன்னமும் கொஞ்சம் கட்டித்தன்மைப்படும். மோர் குழம்பை பொறுத்த வரைக்கும் மோர் குழம்பு கொதிக்கக்கூடாது. மோர் குழம்பு கொதிச்சதுன்னா நீத்து போன மாதிரி ஆயிரும், அதோடைய டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. மோர் குழம்பு நுரைச்சி வரும்போதே நம்ம நிறுத்திடணும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ சைடில் லைட்டாக நுரைக்குது. எல்லாமே நுரைச்சி நடுவில் அப்படி கும்பலாக சேர்ற மாதிரி வரும். அதுதான் கரெக்டான பதம். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா சுண்டக்காய் வத்தல், அதை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். மோர் மிளகாய் இந்த டைமில் நீங்கள் வச்சு வறுத்து வச்சுருந்தாலும் இந்த டைமில் நீங்கள் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து திக்னஸ் லைட்டாக வர ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், நுரைச்சி வருது பாருங்கள். எல்லாம் நுரைச்சி அப்படியே ஒன்றா சேருது பாருங்கள் உள்ளே. அந்த மாதிரி சேரணும், இந்த மாதிரி ஒன்றா உள்ளே சேரணும். இன்னும் கொஞ்சம் நுர வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வருது பாருங்கள். பொங்கி நுர வருது இல்லையா, அவ்வளவுதான். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆஃப் பண்ணிடுறோம். எல்லாம் ஒன்றா நடுவில் சேர்கிற மாதிரி வருது இல்லையா, இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே அது கொதிக்கக்கூடாது, கொதிச்சதுன்னா நல்லா இருக்காது. இப்போ வந்து இதுக்கு மேலே நீங்கள் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. என்னட்ட கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் வாசம் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி லாஸ்ட்டாக வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வடை வந்து சுட சுட சுட்டு இதில் வடை போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மெது வடை போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா காம்பினேஷன்ஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மோர் குழம்பு. ஆத்தென்டிக்காக செய்கிற மெத்தட் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி மோர் குழம்பு வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மோர் குழம்புல வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலே வந்து சில பேர் வந்து புளிச்ச மோர் வந்து சேர்ப்பாங்க. நம்ம வந்து புளிச்ச மோர் சேர்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் புளிச்சு இருக்கணும், ரொம்ப புளிக்கக்கூடாது. இன்னொன்று முக்கியமான டிப்ஸு, மோர் குழம்ப மூடி வைக்கக்கூடாது. ஸோ மோர் குழம்பு வந்து சுட சுட இருக்கும்போது தட்டு போட்டு, எந்த குழம்பா இருந்தாலும் சூடாக இருந்தால் தட்டு போட்டு மூடி வைப்போம் இல்லையா, மோர் குழம்பை பொறுத்த வரைக்கும் மூடி வைக்கக்கூடாது. இது ஒரு ஸ்மால் டிப்ஸ், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.